ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விருச்சக ராசிக்குள் செல்ல இருக்கக்கூடிய சுக்கிரன் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நிதி நிலையானது உயரப்போகிறது. அந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றியும் அவர்களுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு முன்னேற்றங்களானது காணப்படும், இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம்.
ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூற்றம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
நவ கிரகங்களில் அசுரர்களினுடைய குருவாக கருதப்படுபவர் தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அழகு, ஆடம்பரம், காதல், செழிப்பு, செல்வம், ஈர்ப்பு ஆகியவற்றினுடைய காரணியாக கருதப்படுகிறார். சுக்கிரனுடைய நிலைகள் ஒருவரது ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால்தான் அந்த நபர் நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை வந்து பார்த்திங்கன்னா வாழ முடியும். அப்படி இல்லாவிட்டால் அந்த நபருடைய வாழ்வில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண பிரச்சனைகளை வந்து சந்திக்க வாய்ப்புகள் உண்டு. இப்படிப்பட்ட சுக்கிரன் மாதந்தோறுமே வந்து பார்த்திங்கன்னா ராசியை வந்து மாற்றுவார். அந்த வகையில் தற்போது சுக்கிரன் தனது சொந்த ராசியான துளராசியில் பயணித்து வருகிறார். இந்த நிலையில் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி சுக்கிரன் விருச்சக ராசிக்குள் வந்து நுழைய உள்ளார். விருச்சக ராசியானது செவ்வாயினுடைய ராசியாகும். இந்த ராசியில் சுக்கிரன் நுழைவதனால் அதனுடைய தாக்கங்கள் அனைத்து ராசிகளிலுமே வந்து காணப்பட்டாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு நிதி ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்க போகிறது. அதாவது நிதி நிலையில் நல்ல உயர்வுகளானது பார்த்திங்கன்னா ஏற்பட போகிறது. இப்போது சுக்கிர பெயர்ச்சினால நிதி ரீதியாக நல்ல பலனையும் வந்து பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளலாம். சுக்கிர பெயர்ச்சினால வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களானது இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இப்போ கடகராசியினுடைய ஐந்தாவது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்கள் குழந்தைகளால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல செய்திகளை வந்து பெறுவார்கள். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடனான உறவுகளும் நன்றாகவே இருக்குங்க. பணிபுரிபவர்கள் அலுவலகத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. வேலையில் உங்களுடைய செயல்திறன்களானது சிறப்பாக இருக்குங்க. மேலுமே இந்த காலத்தில் எதிர்பாராத சில நிதி ஆதாயங்களையும் நீங்கள் பெறுவீர்.
இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய தாக்கத்தினால வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பண வரவு திருப்தி தருவதாக இருக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகங்களும் ஏற்படுங்க. சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவசர தன்மைகளானது ஏற்படலாம். வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் சுமாராக தான் வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. ஆர்டர்கள் கிடைத்தாலுமே சரக்குகள் அனுப்புவது உங்களுக்கு தாமதமாகவே இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மிகவும் கவனமாக பணிகளை மேற்கொள்வது நல்லது. பதவி உயர்வு, நிலுவையில் உள்ள பணமானது வருவது தாமதப்படுங்க. குடும்பத்தில் ஏதேனும் குழப்பங்கள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமைகளும் வந்து நீங்கும். உறவினர்களிடம் நிதானமாக பேசுவது நல்லது. பிள்ளைகளை கொஞ்சம் அனுசரித்து வந்து செல்வது நன்மையை கொடுக்கும். பெண்களுக்கு சுப செலவுகளானது ஏற்படுங்க. கலைத்துறையினருக்கு மந்தனமான ஒரு காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா வேகம் எடுக்கும். அரசியல் துறையினருக்கு சுப செலவுகளானது ஏற்படும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடன் இருந்த மன வருத்தங்களானது நீங்குங்க. பாடங்கள் படிப்பதில் இருந்த தடைகளானது நீங்கி ஆர்வமாகவே நீங்கள் படிப்பீர்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகளானது கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. பிள்ளைகளுடன் மகிழ்ச்சியாக பொழுதை நீங்கள் கழிப்பீர்கள். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு உங்களுக்கு கீழே உள்ளவர்களால் நன்மையானது வந்து ஏற்படுங்க. தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். சொத்துக்கள் வாங்குவது, விற்பது ஆகியவற்றில் கவனங்கள் தேவை. துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். மேலதிகாரிகளால் நன்மைகளானது ஏற்படும். காரியங்களை துணிச்சலாகவே செய்து முடித்து வெற்றியும் காண்பீர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியினுடைய நான்காவது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா செல்ல உள்ளார். இதனால இந்த ராசிக்காரர்கள் நல்ல பொருள் இன்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா பெறுவார்கள். சிலருக்கு புதிய வாகனம் மற்றும் சொத்துக்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளானது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. பணியிடத்தில் பதவி உயர்வை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணத்தை மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளன. வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்கும். தாயுடனான அந்த உறவுகள் சிறப்பாகவே இருக்கும். மேலுமே சிம்மராசிக்காரர்களுக்கு வீண் கவலைகளானது அகலும். மற்றவர்களுடைய விவகாரங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. வெளி வட்டார தொடர்புகளினால நன்மைகளானது ஏற்படுங்க. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான அலைச்சல்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. அதேபோல் பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகத்தை காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். எடுத்த வேலையை செய்து முடிப்பதற்குள் இருந்த தடங்கல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்குங்க. குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருப்பவர்களால் டென்ஷனும் வந்து ஏற்படும்.
மேலுமே உங்களை எதிர்த்து செயல்பட்டவர்கள் அடங்கி விடுவார்கள். பணவரவானது எதிர்பார்த்தபடியே இருக்கும். எதிர்பாலினத்தரினுடைய நட்பும் அதனால் மகிழ்ச்சியும் வந்து ஏற்படுங்க. விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள நேரிடலாம். வீண் செலவுகள், உடல்நல பாதிப்புகள் ஏற்படலாம். கவனங்கள் தேவை. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வந்து சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் காண கூடுதலாகவே உழைக்க வேண்டியும் இருக்கும். வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவுகளானது உங்களுக்கு நீடிக்குங்க. தொழில் விரிவாக்கம் பற்றிய எண்ணங்களானது உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் புதிய பதவி அல்லது கூடுதல் பொறுப்புகள் கிடைக்கப் பெறுவீர். மேலுமே இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியும் இருக்கு. அதேபோல் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்வதில் ஆர்வத்தை காட்டுவீர்கள். அவர்கள் உங்களை மதிப்பது மனதுக்கு இதமளிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி. மகர ராசியினுடைய பதினோராவது வீட்டிற்கு சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா செல்ல உள்ளார். இதனால் இந்த ராசிக்காரர்களினுடைய வருமானத்தில் நல்ல உயர்வுகளானது ஏற்படும். தொழிலதிபர்கள் முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை பெறுவார்கள். குடும்பத்தினரினுடைய முழு ஆதரவானது உங்களுக்கு கிடைக்குங்க. நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த வேலைகள் வெற்றிகரமாகவே வந்து முடிவடையும். திருமண வாழ்க்கையானது இனிமையாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி தொடர்பான வணிகம் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். மேலுமே யோகக்காரனான சுக்கிரன் மிக அனுகூலமாக வந்து இருக்கிறார். வீண் செலவுகளானது உங்களுக்கு குறையும். எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதில் தாமதங்களானது ஏற்படும். எனவே முன் திட்டமிடல் அவசியமானது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற எப்பாடுபட்டாவது வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றி விடுவீர்கள். அதேபோல் மற்றவர்களினுடைய பிரச்சனைகளுக்கு வழியே சென்று உதவிகளை செய்வதை தவிர்ப்பது நல்லது. இல்லாத இடமாற்றங்களானது உங்களுக்கு உண்டாகலாம். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றங்கள் காண மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். அதே போல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எதிர்பார்த்தபடி பணிகள் முடிக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா மன கஷ்டத்திற்கு ஆளாக நேரிடும். அதே போல கணவன் மனைவிக்கிடையே வெளியில் சொல்ல முடியாத மனக்குறைகளானது வரலாம். பிள்ளைகள் கல்வி மற்றும் அவர்களுடைய எதிர்காலங்கள் பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கவலைகளானது ஏற்பட்டு நீங்கும். பெண்களுக்கு விருப்பங்கள் இல்லாமல் பயணங்கள் செல்ல நேரிடலாம். அதே போல கலைத்துறையினருக்கு யோகங்களானது ஏற்படுங்க. உங்களுக்கு எதிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கவனங்கள் தேவை. மேலுமே இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக பார்த்துக்கொள்வது நல்லது. வாகனங்களால் செலவுகளானது ஏற்படும். தந்தையுடன் கருத்து வேற்றுமைகளும் வரலாம். சொத்துக்களை அடைவதில் தாமதங்களானது ஏற்படுங்க. அதேபோல் தொழில் வியாபாரத்தில் லாபங்கள் கிடைப்பது வந்து பார்த்திங்கன்னா குறைவாக காணப்பட்டாலுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிக லாபத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவே வந்து அமையும். சரக்குகளை வந்து பார்த்திங்கன்னா விற்பதில் மிகவும் வேகத்தை காட்டுவீர்கள். தொழில் வியாபாரங்கள் விரிவாக்கம் செய்வது தொடர்பாக முக்கிய முடிவையும் எடுப்பீர். அதே போல உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலகம் தொடர்பான பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கு. சக ஊழியர்களினுடைய உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. குடும்பத்தில் சுப காரியங்களானது நடக்கும். அதே போல வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளினுடைய செயல்பாடுகளில் கவனங்கள் தேவை. வரக்கூடிய இந்த அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் வந்து செல்வதனால உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகத்தை வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுத்தி கொடுத்துருக்கா அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். பண வரவிற்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குறைகளே இருக்காது. உங்களுடைய நிதிநிலையானது உயர்ந்து காணப்படுங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள்ன்ற ஒரு ஒரு விஷயமானது வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பணப்பிரச்சனை வந்து இல்லாத அளவிற்கு உங்களுக்கு போதுமான அளவிற்கு வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செல்வ செழிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு விஷயங்கள் தொடர்ந்து செய்யுங்க. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தீரும். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு எள் சாதங்களை நெய்வேத்தியமாக செய்ய காரிய தடைகள், எதிர்ப்புகள் எல்லாமே வந்து அகலுங்க. உழைப்பிற்கு ஏற்ற ஊதியங்களானது உங்களுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.